அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலமுருகன். இன்றைக்கி நம்ம Canara bank மொபைல் ஆப் மூலயமா எப்படி I M P S எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பாலா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஆப் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறையா நிறையா உங்களுக்காக காத்திருக்குது. வாங்க நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா Canara bank மொபைல் ஆப், இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா I M P S, Canara bank to Canara bank, Canara bank to other bank, இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் பர்ஃபெக்டாகவும் நல்லபடியாக பண்ணலாம். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஐஎம்பிஎஸ்லாம் டக்கு டக்குன்னு உடனே உடனே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அது மாதிரி Canara bank account to Canara bank account அதுவும் ஃபாஸ்ட்டாகவே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு கம்ஃபர்டபுளாகவும் எனக்கு இருக்குது. உங்களுக்கு யூசர் ஐடி இருந்து உங்களோட யூசர் ஐடியை யூசர் ஐடியை போட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒன்பது பாக்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸில் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர், என்கொயரி, I M P S. இதில் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபருங்கிறது நம்மளுடைய Canara bank account to Canara bank நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் ரிஜிஸ்டர் பெனிஃபிஷரி இதுதான் போய் நம்ம ஆட் பண்ணணும். இதில் நம்மளுடைய thirteen digit Canara bank account நம்பரை கொடுக்கணும். இது thirteen digit Canara bank account number கொடுங்க. அடுத்து இதில் அக்கௌண்ட் நேம், பெனிஃபிஷரியோட நேம் கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள் இப்படி கொடுத்துட்டு நேம் எனி ஒன் டெஸ்ட்டு நம்ம ரெஜிஸ்டர் கொடுத்தோம்னா கன்ஃபார்ம் கேட்கும். பெனிஃபிஷரி ஆட் ஆகிடுச்சு.
கடைசியில் டெஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதை நம்ம எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர், இது பெனிஃபிஷரி ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு பெனிஃபிஷரி. இதில் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர், இதில் என்ன அவங்க நிக் நேம் நம்ம டெஸ்ட் ஒன்று கொடுத்துக்கிறோம். நம்ம எந்த அக்கௌண்ட்லையும் டெபிட் ஆக போகுது, டெபிட் my primary account. இதில் என்ன அமௌண்ட்டு சப்மிட் கொடுத்தோம்னா அது கன்ஃபர்மேஷன் கேட்கும். நம்ம கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இது Canara bank account Canara bank. அடுத்தது ரெண்டாவது பாக்ஸ் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் என்கொயரி, மினி ஸ்டேட்மெண்ட், அதாவது cheque status, loan enquiry, branch locator இதெல்லாம் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு தான், balance enquiry and mini statement தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்து I M P S instant transfer twenty four into seven. இந்த பி டூ ஏ இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பெனிஃபிஷரி நேம் நேம் கொடுத்துங்க, அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. எனி எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர்னாலும் நம்ம கொடுத்துக்கலாம். இதில் ஐஎஃப்எஸ் கோட் இதை கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா nick name is already into நம்ம அங்கே பண்ணிருக்கிறதுனால, அதாவது கனரா பேங்க் அக்கௌண்ட் டெஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுனால இங்கே இதை அக்செப்ட் பண்ணிக்கல. நம்ம ஜீரோ ஒன்று கொடுத்துக்கலாம். இப்போ ரிஜிஸ்டர் பண்ணலாம். இப்போது இதுவும் கிரேட் ஆகிடுச்சு. டெஸ்ட்டு ஜீரோ ஒன்ங்கிற ஒரு அக்கௌண்ட் நம்பர் கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உடனே ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எஃப்டி அக்கௌண்ட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுத்துட்டு இங்கே என்ன ஃபண்ட் நம்பரோ அந்த நம்பரை நம்ம செலக்ட் பண்ணோம்னா அது எல்லாம் கரெக்டாக வரும். இங்கே அமௌண்ட்டு என்ன அமௌண்ட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு, என்ன purpose, enter the purpose, any one கொடுத்துட்டு டெபிட் my primary account கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம்னா இவ கன்ஃபர்மேஷன் கேட்கும். கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஐஎம்பிஎஸ்சில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
ஓகே, இன்றைக்கி நம்ம Canara bank app mobile app மூலயமா I M P S எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, Canara bank account Canara bank எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது குறை இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் வீடியோ. Thank you.